Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கீரை குழம்பு பார்க்க போகிறோம். இது அரைக்கீரை. அரைக்கீரையை நம்ம கடைய போகிறோம். கீரை கடைதல் சொல்லுவாங்க, கீரை மசியல் சொல்லுவாங்க, இல்லைன்னா கீரை குழம்பு எப்படினாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைக்கீரையை வச்சு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு இன்றைக்கி அரைக்கீரையை நம்ம எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்துக்கோங்க. அதில் இருக்கிற தண்டு எல்லாத்தையும் தூர எடுத்துகிட்டு கீரையை மட்டும் எடுத்துருக்கோம். தண்டு எல்லாத்தையுமே தூர எடுத்துருங்க. தண்டு வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இளந்தண்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் குட்டியாக இருக்கிறத குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தண்டு சேர்க்காம இருந்து வெறும் இலையை வச்சுனாலும் நம்ம செய்யலாம். இன்றைக்கி நம்ம வெறும் இலையை தான் வச்சு செஞ்சுருக்கோம். இதுக்கப்புறம் இதை நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண டைம் இல்லை அப்படின்னா நம்ம குக்கரில் இந்த மாதிரி சேர்த்து அவிச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் தான் அவிக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் கட் பண்ணலாலும் பரவாயில்ல. கட் பண்ணிட்டு சேர்த்தா நீங்கள் கடைசியில் கடைய தேவை இருக்காது. இப்போ இதை நம்ம குக்கரில் சேர்த்தாச்சு. ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. பத்து இருபது வெங்காயம் கட் பண்ணி குக்கரில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு மிளகா சேர்த்துக்கோங்க. பொடி உளி தான் சேர்க்கணும் கீரை கடையிலுக்கு, பல்லாரி சேர்க்காதீங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்க்கறதா இருந்தாக்கி நீங்கள் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்க்கலை அப்படின்னா ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புளி சேர்க்கலாம் சேர்க்க தான் போகிறோம். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு அஞ்சு டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சுருங்க. அதுக்கு முன்னாடி சி சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகமும் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு இருந்தால் முழு மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு பொடி இருந்தால் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. சீரகமும் மிளகும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம குக்கரை மூடி வச்சு ஒரு நாலு விசில் வேக வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. நாலு விசிலுக்கு அப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை நாலு விசில் அவிச்சு எடுத்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். வெறும் தேங்காய் தான். கொஞ்சமாக தேங்காய் எடுத்து நல்லா அரைச்ச பேஸ்ட்டை இந்த கீரை கூட சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கொஞ்சமாக புளியை நனைய போட்டுக்கோங்க. கீரை வேக வைக்கப்போவே நம்ம புளி நனைய போட்டுக்கலாம். கொஞ்சமாக புளி எடுத்து நனைஞ்சதுக்கப்புறம் நல்லா தண்ணியை கரைச்சிக்கோங்க. புளி தண்ணியாக எடுத்துக்கோங்க. அந்த புளியை தொலியை தூர போட்டுட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அந்த புளி தண்ணியை நம்ம அந்த கீரை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணியை கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை நீங்கள் குக்கரில் சேர்த்துக்கோங்க.
புளி சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் தக்காளி ஒன்று சேர்த்துக்கோங்க. புளி சேர்க்கலை அப்படின்னா நீங்கள் கூடுதலாக தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியில் புளி சேருங்க, முதல்ல நம்ம சேர்க்கக்கூடாது. கீரை அவிய வைக்கப்போ புளி சேர்க்காம தேங்காய் அரைச்சி ஊற்றப்ப நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்புமே நீங்கள் கடைசி தான் சேர்க்கணும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை நம்ம தாளித்து எடுத்து வச்சுக்கலாம். கீரைக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துட்டு இந்த தாளித்ததை நம்ம கீரையில் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வேகணும். வெங்காயம் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம பேனில் சேர்த்துக்கலாம். கீரையை நல்லா கடைஞ்சி வச்சுக்கிடுவோம். நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாக்கி நம்ம என்ன செய்ய வேண்டாம் அப்படின்னா கீரையை கடையிறதுக்கு க மத்து தேவைப்படாது. குட்டியாக கட் பண்ணலை அப்படின்னா நம்ம கீரைக்கு கடைஞ்சி வச்சுக்கணும். இப்போ நாங்கள் முழு கீரையாக தான் போட்டோம், அதனால் கீரையை கடைஞ்சி தான் வைக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்துட்டு நல்லா கீரையை மசிச்சு விட்டுக்கோங்க. இது கீரை மத்து, கீரை கடையிறதுக்குரிய மத்தை வச்சு நம்ம கீரையை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கீரை நல்லா சூடாக இருக்கப்பவே நம்ம கடைஞ்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா ஈஸியாக எல்லாமே நல்லா கரைஞ்சிரும். இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கீரை கடையிற மத்தை வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கடைஞ்சாச்சு. நல்லா கடைஞ்சிட்டே இருந்தீங்க அப்படின்னா கீரை நல்லா கெட்டியாயிடும். நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ நல்லா கடையிறீங்களோ அந்த அளவுக்கு கீரை இன்னும் நல்லா சாஃப்டாகவும் நல்லா மசிஞ்சிரும். இப்போ கீரையை நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி ஆயிரும். சுவையான மற்றும் ஆரோக்கியமான கீரை மசியல் ரெடி. கீரை குழம்பு ரெடி. Thank you.